நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்ணுறதுனே புரியல. இன்னும் ஒருத்தியை கூட காணோம். செல்லத்தையாக்கோ செல்லத்தையாக்கோ, என்ன பண்ணுற? என்ன எந்திரிச்சு வாசிக்கிறோம்.
என்ன அடியே காலையிலேயே வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஏக்கா சீக்கிரம் கிளம்புக்கா, கல்யாணத்துக்கு போகணும்ல.
ஆமா, யார் கல்யாணத்துக்கு போகிறோம்? அது தெரியாதாம்மா உனக்கு? அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறோமா? ஏக்கா என்ன விளாடுறீங்களா? அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம போக முடியுமாக்கா?
நீ வந்தாவா வராட்டி போ, நாங்கள் போகிறோம்.
உன்னை நம்பி தான் நாங்கள் வரோம், அடி வாங்காமல் வந்தா சரி.
கல்யாணத்துக்கு போனவங்களை எங்கேயாவது அடிப்பாங்களா? யாரும் அடிக்க மாட்டாங்க, வாங்க.
ஏய், செலிபிரிட்டிலாம் நிறைய பேர் வருவாங்க, நம்மளாம் போய் அங்கே நிற்கவே முடியாது. அட நீ வேற பேசாமல் இருடி, நம்மளும் செலிபிரிட்டி தான், வா போகலாம். ஏக்கா அவ பேச்சை கேட்டு போவாதக்கா, எங்கேயாவது வம்புல மாட்டி விட்டுருவாக்கா. நம்மளும் பெரியவங்க வீட்டு கல்யாணத்துக்குலாம் போனதே இல்லைல்ல, போய் தான் பார்ப்போமே, வாமா.
நம்ம ஆளுங்க ஏழு பேர் இருக்கோம், கும்பலில் காணா போயிடாதீங்க, பத்திரமா என் பின்னாடியே வாங்க.
ஏய் அங்கே சோறு போடுவாங்கல்ல? யார் இவ லூசு மாதிரி பேசுறா? சோறு போடாமல் கல்யாணம் நடக்க மாடி, மூணு வேளையும் சாப்பாடு போடுவாங்க வாடி. பசி தாங்க மாட்டேன், அதான் கேட்டேன். அடேங்கப்பா, என்ட்ரன்ஸே எவ்வளோ சூப்பராக இருக்கே. எப்பா இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில். ஏக்கா நீ மட்டுமா பார்த்ததில்ல, நாங்களும் தான் பார்த்ததே இல்லை. என்னடி பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் பூவாக இருக்குது. ஏ அப்பா எத்தனை கோடி செலவாச்சே தெரியலையே. ஹாய் ஆண்டி, நீங்களாம் யாரும் புதுசாக இருக்கீங்க? எங்களை பற்றி தெரியாதாம்மா? நாங்களும் செலிபிரிட்டி தாம்மா, எங்களை பார்க்காதவங்க யாருமே இல்லைம்மா. ஓகே ஆண்டி, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க ஆண்டி.
இந்த புள்ளைய பாரு, பொம்மை மாதிரி எவ்வளோ அழகா இருக்குன்னு.
பணக்காரங்க வீட்டு பிள்ளைனா இப்படி தான் அழகாக இருக்கும் போல இருக்கு. அப்பா கை காலெல்லாம் நடுங்குது போ. அந்த பிள்ளை வந்து கேட்டோன்னே எனக்கு அப்படியே படபடன்னு வருது. நீ ஏண்டி பயப்படுற? நம்ம என்ன திருடுவா வந்திருக்கோம், கல்யாணத்தை தானே பார்க்க வந்திருக்கோம். என் பொண்ணுக்கும் இதே மாதிரி இடத்துல தான் கல்யாணம் பண்ணணும். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் உன் கனவு பலிக்கவே பலிக்காது.
ஏக்கா எல்லாரும் வாயை பொழக்காம கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வாங்க, செலிப்ரிட்டிலாம் நிற்கிறாங்க. அங்கே பாரு பிரியங்கா சோப்ரா நிற்கிறாங்க, அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
பிரியங்கா சோப்ரா எவ்வளோ அழகா இருக்காங்க, அப்போ பார்த்த மாதிரியே இருக்காங்களே. மேடம் உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம்.
என்ன அந்த மேடம் பேசுறதுக்கு பேசவே மாட்டேங்கிறாங்க?
செலிபிரிட்டின்னு அப்படி தான் இருப்பாங்க, பேசிக்கிட்டேவா இருப்பாங்க. நம்ம தான் நொய் நொய்னு பேசிக்கிட்டே இருப்போம். ஊருக்குள்ளே போய் எல்லார்ட்டையும் காட்டணும், செலிபிரிட்டி கூட ஃபோட்டோ எடுத்துருக்கணும், பெருமையாக இருக்கும். ஜோடி பொறுத்தம் எவ்வளோ அழகா இருக்கு. ஏ அப்பா பொண்ணு மாப்பிள்ளை பாரு எவ்வளோ அழகா இருக்காங்க.
அம்பானி சார்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன்.
ஏய் வாயை வச்சுக்கிட்டு பேசாம இரு, ஏதாவது ஏட்டிக்கு போட்டியா கேட்டு வைக்காத.
மனசில் தோன்றதை கேட்கறதுல என்ன தப்பு? சார் நீங்கள் எப்படி சார் இவ்வளோ பெரிய பணக்காரங்களா நீங்கள்? சொல்லுங்கள் சார் அந்த ரகசியத்தை, நாங்களும் பணக்காரங்களா ஆகுறோம்.
இந்தாம்மா கல்யாணத்துக்கு வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு என்னை கேள்வி கேட்குற வேலைலாம் வச்சுக்க கூடாது. நான் எப்படி பணக்காரங்களானு உன்கிட்ட சொன்னா நீ எனக்கு ஏத்தாப்புல கல்லா கட்டிட மாட்டியா? ஒரு பரோட்டா கடையில் போய் பரோட்டா எப்படி போடுறீங்க சொல்லுங்கன்னு சொன்னாலே சொல்ல மாட்டாங்க. இவர்கிட்ட போய் கேட்டால் சொல்லுவாரா? வந்ததுக்கு அடி வாங்கிட்டு போயிடாத, பேசாம இரு. இந்த மாதிரி நாலு ட்ரெஸ் நம்மளும் வாங்கி வச்சுக்கணும். அப்பதான் கல்யாண காட்சிக்கு போனால் நல்லா கெத்தாக இருக்கும், மதிப்பு மரியாதையாக இருக்கும். இவங்களெல்லாம் நேரில் பார்ப்போம்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. பொண்ணு மாப்பிள்ளையும் எவ்வளோ அழகா இருக்காங்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
எப்படியோ நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ஏய் கல்யாணம் இல்லடி, நிச்சயதார்த்தம்.